வணக்கம் மக்களே, Nida farm India channel என்று இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லிக்கு வந்து நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. கரெக்டாக மருந்து பேர் சொல்லுங்கள், அந்த மாதிரி எப்படி மருந்து அடிக்கணும், எப்படி உரம் வைக்கணும், அந்த வீடியோ போட சொல்கிறீங்க. நிச்சயமாக நானும் ட்ரை பண்ணுறேங்க அந்த மாதிரி பண்ணால். பட் மருந்து அடிக்கும் போதுங்க, ஒரு ஆள் மருந்து அடித்தா ஒரு ஆள் வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணணும். அன்ஃபார்ச்சுனேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டுமே ஒரே சமயத்தில் பண்ண முடியாத காரணத்தினால தான் நம்ம அந்த மாதிரி போட முடியாமல் போகுதுங்க. இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் உரம் வச்சு செடியில் வந்து மண் அணைச்சிருக்கோம். ஒரு 6 அடி தள்ளி உரம் வச்சு மண் அணைச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து முற்பகுதியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில ஃபோட்டோலாம் போயிருக்கும். அதை பற்றி நான் உங்கள்கிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, அதாவது மேலே என்ன ஸ்ப்ரே, பாட்டமில் என்ன உரம், இந்த காம்பினேஷன் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், எவ்வளோ பூ ஒரு ஏக்கருக்கு ஈல்டு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இசாபின் அப்படிங்கிறது வந்து பயோடானிக்கு, ஒரு பூ வந்து அதிகமாக ஈல்டு வரத்துக்காக உதவி பண்ணக்கூடிய ஒரு டானிக் அது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு 2 ml. அதேமாதிரி செம்பேனு, கொசு, இலை முடக்கு, இந்த மாதிரி இப்போ அந்த பச்சைப்புழு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேந்தால் வந்து நல்ல மருந்து, ஒரு லிட்டருக்கு 2 ml. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின். ரெனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா மொத்த கொசு, அப்புறம் அந்த சிவப்பு பூ அழுகல் இருக்குது இல்லைங்களா, சிவப்பு கலரில் வந்து மொட்டு வரும். அது ரெனோஃபின் வந்து ரொம்ப காஸ்ட்லி, பட் இருந்தாலும் நல்ல தரமான மருந்து. அதுவும் ஒரு லிட்டருக்கு 2 ml. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கர் வந்து தரமான மருந்து. இப்போ நீங்கள் உங்கள் பிரச்சனை, நிறைய பேரோட பிரச்சனை கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மொக்குப்புழு, செம்பேனு, இளமொடக்கு, புழு தாக்குதல் இதான் கேட்டிருந்தீங்க. அதுக்கு இந்த மருந்து தரமான மருந்து. பேந்தாலு, மார்க்கரு, ரெனோஃபின்னு கூட வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். என்ன சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா தைமாதெசிம்னு ஒரு மருந்து இருக்குது, அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த 4 மருந்து சேர்த்து கூட இசாபின், அதாவது உங்களுக்கு வந்து துளிர் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வீடியோ வந்து ப்ளீஸ் my humble request, இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நுணுக்கமான விஷயங்க. நிறைய பேரோட மல்லி தோட்டம் வந்து ஏன் சிறப்பாக வரல, பூ வரமாட்டேங்குது அப்படின்னா சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக ஃபாலோ பண்ணாதது தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால் ஏன் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து போகிற போக்கில் நான் வந்து மருந்து பேர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நான். அது உங்களுக்கு வந்து ஒரு கவனத்தில் கூட வராது. ஆனால் நம்ம இந்த மாதிரி சில விஷயங்கள் நுணுக்கமாக இருங்க, கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். இதுதான் காரணம் இல்லைங்களா? சரி, இது கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இசாபின் எப்போ சேர்க்கணும்? உங்களுக்கு பூ நல்லா வரும்போது சேர்க்கணும். நல்லா துளிர் இருக்குதுன்னா இசாபின் சேர்க்கணும். துளிரே இல்லை, துளிர் வந்து அதுக்கப்புறம் தான் அரும்பு வரும். துளிரே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, சல்ஃபர் ஒரு டேங்குக்கு 25 கிராம் சல்ஃபர் சேர்த்துக்குங்க. 10 லிட்டருக்கு 25 கிராம், 10 லிட்டருக்கு 25 கிராம் அளவு ரொம்ப முக்கியம். சல்ஃபர் சேர்த்திங்கன்னா சர மாதிரி சும்மா அப்படியே பட்டாசு மாதிரி அப்படியே சும்மா பிச்சுக்கிட்டு வரும் இது துளிர். அதுக்கப்புறம் நீங்கள் இசாபின் நீங்கள் ஃபஸ்ட் வீக் இதை அடித்து ரெண்டாவது வாரம் வந்து இசாபின் அடிச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் மொக்கு கட்டும். இந்த மருந்து நீங்கள் சேர்ந்து அடிங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்வாகும். அப்புறம் அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து மறுபடியும் உங்களுக்கு பூச்சி தாக்கத்தெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த சமயத்தில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் இந்த மோனோக்ரோட்டோபாஸு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்தன் ரெண்டு காம்பினேஷன் இருக்கும். இந்த மருந்தை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்பனோஃபாஸ் அஜிபிட்டு இந்த மருந்தை நீங்கள் சஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மெஸ்ஸி. இதெல்லாம் வந்து தரமான மருந்து. நான் சொன்ன மருந்துனா தரமான மருந்துங்க. நீங்கள் யார்கிட்டையும் கேட்கவே தேவையில்லை. இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் யாரும் சொல்ல மாட்டேன்னாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்களே தவிர இந்த மாதிரி விளக்கமாக சொல்ல மாட்டாங்க. அசிபிட் வந்து சாதாரண அசிபிட் இருக்குது, அசிபிட்டில் வந்து பெர்ஃபனாபாஸ் அசிபிட் இருக்குது, ப்ளஸ் அந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷன் வந்து ஒரு அசிபிட் இருக்குது, அதான் வாங்கி அடிக்கணும். ஸோ இந்த நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறோங்க. நீங்கள் அந்த ஃபாலோ பண்ணுங்கள். சல்ஃபர் சேர்த்திங்கன்னா பட்டாசு எப்படி வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வந்து துளிர் வரும். இசாபின் கூட அப்புறம் துளிர் வந்ததுக்கப்புறம் இசாபின் சேர்த்தினா எல்லாத்துலையும் மொக்கு கட்டும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மருந்து இருக்குங்க. இப்போ நாங்கள் அடி உரம் என்ன சொன்னோம்? டிஏபி 2 மூட்டை ஒரு ஏக்கருக்கு, ஃபெக்டாம்பஸ் 2 மூட்டை, பொட்டாஸ் 1 மூட்டை போதும். நீங்கள் மண்ணை வச்சுட்டு மண்ணை அணைச்சி பாருங்கள். உங்கள் செடியில் ஒரு 5 டேஸ்க்குள்ளே டிஃப்ரெண்ட் இல்லைன்னா என் சேனல்லேருந்து நீங்கள் கூட அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் நான். ஏன் நம்ம இவ்வளோ விஷயத்தை வந்து இந்த இடத்துல சில விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தமாக சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மாற்றி நம்ம சொல்லி அதை அப்புறம் அந்த விஷயத்தை சொல்கிறோன்னா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரணும். ஏன்னா இந்த டிஏபி ஃபேக்டாம்பஸ் காம்பினேஷன் பொட்டாஸ் காம்பினேஷன் வந்து எவரும் யாரும் சொல்லியே சொல்ல மாட்டாங்க வெளில. அவ்வளோ ஒரு சீக்கிரம் வைப்பாங்க. கூட வந்து நீங்கள் ஒரு பால் 16 ஃபேக்டாம்பாஸு டிஏபி பொட்டாசு இது நாலும் சேர்த்து வச்சு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும் செடிங்கெல்லாம். சும்மா தலை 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 தானே செடிங்க வந்து சும்மா பூ கொட்டும் வெளியில். இதுதாங்க இதில் இருக்கிற ரகசியம். நம்ம சேனல் தொடர்ந்து இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து தெள்ள தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். இந்த மருந்தோட போஸ்டர் வந்து நான் வீடியோட பிற்பகுதியிலையும் நான் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் லாங் டூரேஷனில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை கூட நீங்கள் அந்த ஸ்பெல்லிங்கெல்லாம் இருக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் பயனடையலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கேன், பின்னாடி வீடியோட பிற்பகுதியில் போட்டிருக்கேன். வீடியோ பண்ணும்போது நிறையா சந்தேகங்கள் இருக்குது எனக்கும். ஏன்னா எப்படி பண்ணால் மக்கள்கிட்ட ரீச் ஆகும், எந்த மாதிரி வீடியோ நம்ம பேசினா மக்களுக்கு வந்து எளிமையாக புரியும். நம்ம சொல்கிறோம் சாதாரண ஒரு பெரிய பெரிய விஷயத்த நான் வந்து சாதாரணமாக கடந்து போகும்போது அது உங்களுக்கு இன்னும் இம்பேக்ட் பண்ணலையோ அப்படிங்கிறது தான் என்னோடய ஒரு சின்ன ஒரு இது. அதனால தான் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லும்போது தான் சரி இவ்வளோ சொல்கிறாங்களே, ஏதோ ஒரு விஷயம் இருந்து தானே சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இதனால் எனக்கு என்ன பலன், நான் சொல்கிறதுனால எனக்கு என்ன பலன், என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லி நீங்கள் விவசாயம் செஞ்சு உங்களுக்கு ஒரு லாபம் கிடச்சி நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருந்துக்கிற பாருங்கள், அதுதான் என்னோடய பலன். ஏன்னா நம்ம ஒரு விவசாயத்தில் வந்து வேலை ஆரம்பித்து அதுக்கு உண்டான பயிர் வச்சு அது நம்ம அவஸ்தைப்பட்டோம், நிறைய அவஸ்தை, என்ன மருந்துன்னு தெரியாது. அதான் செடி வச்சு 6 மாதம் கூட பார்த்திங்கன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போது கண்ட மேனிக்கு வந்து காம்பினேஷன் சொல்கிறது இது அது இதுன்னு. சரியான மருந்து சரியான நம்பர் சொல்லிட்டாலே 100க்கு 99% நம்ம ஜெயிச்சிட்டோம். அந்த 1% தான் நம்மளோட உழைப்பு. இந்த மாதிரி இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவித்த ஒரு காரணத்தினால தான் இந்த யூடியூப் சேனலே வந்து என்னென்னு தெரியாது எனக்கு, இதெல்லாம் நாட்டமே இல்லை. ஆனாலும் இது எப்படி பண்ணணும்னு இது பண்ணி கண்டுபிடிச்சி அதை நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி நான் உங்களுக்கு அந்த வீடியோ தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ரெடிமேடாக உங்களுக்கு கிடைக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்குமே, தகவல் வந்து இன்னும் முழுமையாக கொண்டு போய் நம்ம மக்களுக்கு செலுத்தலாமே அப்படிங்கிறது தான் இந்த ஒரு நோக்கம்தான். அதனால் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரு கைமாறு என்னென்னு கேட்டிங்கன்னா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, நிறையா நண்பர்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்களா இருப்பீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் எந்த ஒரு காஸ்ட்டும் இல்லை, எந்த ஒரு காஸ்ட் பேஸும் நமக்கு இல்லை. இது வந்து இன்னும் நம்ம சேனலை வந்து க்ரோ பண்ணும்போது தான் நம்ம போடுற அந்த எஃபர்ட்டு இன்புட்டு எல்லாமே வந்து ரெகக்னைஸ் பண்ணால் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதற்கு ஆக இந்த மாதிரி பண்ணுங்கள், களை இல்லாமல் பார்த்துங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் பாருங்கள், களையெல்லாம் இருக்காதுங்க, சுத்தமாக வந்து களையெல்லாம் எடுத்துருவேன். களை இருந்தால் கொஞ்சம் நடுவில் களைக்கொல்லி கொஞ்சம் அடிச்சிக்க வேண்டியது தான், இல்லைன்னா கொஞ்சம் ஆளுங்களை விட்டு தான் களை எடுத்தாகணும். களை இருக்க என்ன ட்ராபேக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போடுற உரம் 100க்கு 70% களை எடுத்துடும், 30% தான் வரும். ஒரு 100 கிலோ பூ ஒரு ஏக்கருக்கு வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 கிலோ 5 கிலோ பூ தான் வரும். இது நான் வந்து என் லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். ஆக நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறையா நண்பர்களுக்கு வந்து கொண்டு போய் நம்ம சேனலை கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, வாழ்க வளமுடன். நான் இங்கே போட்டிருக்கேன், போஸ்டர் போட்டிருக்கேன் பாருங்கள். இசாபின் 2.5 ml தேவையில்ல, 2 ml போதுமான அளவு தாங்க. அது நீங்கள் வந்து இது பயோடானிக்கு 1 லிட்டர் வாட்டருக்கு நீங்கள் வந்து இது சேர்த்துக்கலாம். அடுத்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கரு ரெனோஃபின். ரெனோஃபின் மார்க்கரு the best. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மெதன் ஆல்ஃபா இதெல்லாம் போட்டிருப்போம். செம்ம மருந்து, நல்ல மருந்து, தரமான மருந்து. நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு 1.5 ml 2 ml அதை விட தாண்டாதீங்க, போதுமானது தான் மருந்து. அது ஒரு லிட்டருக்கு 10 லிட்டருனா 5 ml வரும் டேங்க்கில். அதேமாரி இந்த பேந்தால் மருந்து சரியான மருந்துங்க. எப்போ நீங்கள் மருந்து அடித்தாலும் பேந்தாலை கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கொசு பச்சை பூச்சி ரெண்டுத்துக்கும் வந்து தொல்லையாக நீங்கி போய்டும். கொசு தான் இருக்கிறதுல ரொம்ப டேஞ்சருங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா.